Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா கம்மஞ்சோறு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பில் சட்டி மண் சட்டி வச்சு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்குறேங்க. ஒரு டம்ளர் கம்புக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி பாருங்கள் நல்லா கொதித்து வந்துருச்சு. நான் கம்பு வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு நிழலில் காய வச்சு மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை போட்டுடலாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கலக்கி விடணுங்க, இல்லைன்னா கட்டி தட்டிடும். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலக்கி விடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் வெந்துருச்சுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. பாருங்கள், இன்னும் பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாங்க. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கெல்லாம் தண்ணி குறைஞ்சிருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, இறக்கி வச்சிடலாம். பாருங்க பாருங்க, நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. மண் சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சு அதில் எடுத்து போட்டுடலாங்க. கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்தி அப்படியே ஒரு கல கலக்கி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு காலையில் அரைச்சி குடி குடித்தோம்னா சூப்பராக இருக்குங்க கம்மங்கூழ். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நைட்டு மண் சட்டியில் கம்பு சாப்பாடு போட்டு தண்ணி ஊற்றி கல்லுப்பு போட்டு மூடி வச்சுருந்தேங்க. இப்போ காலையில் கொஞ்சமாக கம்பு சாப்பாடு, மோர் கொஞ்சம், கல்லுப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கரைச்சி விட்டு அது குடித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காலையில் நான் இது தாங்க குடிப்பேன். டெய்லியுமே இது தாங்க நான் குடிப்பேன். அதுக்கு சைடிஷ் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இது கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.